ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க கணேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது taste with ANNACHI. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான சுவையான Lunch Recipe தான் பார்க்க போகிறோம். காய்கறி எதுவுமே இல்லாத நேரத்தில் வெறும் அரிசியும் பருப்பும் வச்சு ஒரு சூப்பரான அரிசி பருப்பு சாதம் தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடு, அதே நேரத்தில் ரொம்ப ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்னு எதுவும் அவசியம் இல்லை. தேவைப்பட்டால் சும்மா சிம்பிளாக ஒரு துவையில வச்சு கூட நீங்கள் இதை வந்து சூப்பராக சாப்பிடலாம். அந்த அளவுக்கு இது டேஸ்டாக இருக்குங்க. நீங்கள் ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு இதோட டேஸ்ட் இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த அருமையான சுவையான அரிசி பருப்பு சாதத்தை எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு ரொம்ப கொஞ்சமாக தான் செய்ய போகிறேன், ஒரு 3 பேருக்கு. அதுக்கு நான் ஒரு 200 கிராம் அரிசி எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய சாதாரண சாப்பாட்டு அரிசி, புழுங்கல் அரிசி. கூடயே 100 கிராம் துவரம் பருப்பு. அதாவது ஒரு பங்கு அரிசினா அதில் பாதி பங்கு பருப்பு. இப்போ அரிசி தனியாக பருப்பு தனியாக நல்லா ஒரு 2-3 வாட்டி கழுவிட்டு நல்லா தண்ணி ஊற்றி இதை ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுறலாம். இது ஒரு பக்கம் ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம மற்ற ப்ராசஸிங்கை ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு குக்கரில் ஒரு 50 மில்லி, நான் கொஞ்சமாக குவான்டிட்டிங்கிறதுனால 50 மில்லி நல்லெண்ணெய், நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அது சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், இதெல்லாம் போட்டு கொஞ்சம் பொரிஞ்சதும் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு 3 வரமிளகா சேர்த்துக்கலாம். ஒரு 10லேருந்து ஒரு 15 சின்ன வெங்காயத்தை முழுசாக உரிச்சு சேர்த்துக்கோங்க. அது மாதிரி ஒரு 7-8 பல் பூண்டு, இதெல்லாம் சேர்த்து நம்ம லைட்டாக வதக்கி விடலாம். இந்த வெங்காயம் பூண்டு ரொம்ப வெந்து வராத அளவுக்கு சும்மா லைட்டாக ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்ல வாசனை கொடுக்கும் இந்த சாதத்துக்கு. அதுவும் ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நாம் மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி. மஞ்சள் பொடி சாம்பார் பொடி ரெண்டு மட்டும்தான் சேர்க்குறோம், வேற எந்த காரமும் இதில் சேர்க்கல. அது போக அந்த வத்தல் இதை போட்டு மசால் பொடி போட்டு லைட்டாக ஒரு கலர் கலரி விட்டுட்டு ஒரு 2 தக்காளி பழம், நல்ல பெரிய சைஸ் தக்காளி பழமாக 2 தக்காளி பழத்தை சேர்த்து நம்ம வதக்கி விடலாம். தக்காளி நல்லா ஓரளவுக்கு வெந்து வரட்டும். இப்போ ஒரு முறை பெரட்டி விட்டுட்டு இந்த சாதத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்க்குறேன். கல் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. தக்காளி இப்போ உங்களுக்கே தெரியும் ஓரளவுக்கு நல்லா வதங்கி மசிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வந்தாலே போதும், நம்மளுக்கு சரியா இருக்கும். வெங்காயமும் முழுசு முழுசா இருக்கணும், அது நல்லா மசிஞ்சு வரக்கூடாது. இந்த அளவுக்கு வதக்கி விட்டுட்டு நாம இப்போ தண்ணி சேர்க்கலாம். அதுக்கு நான் எந்த டம்ளர்ல அரிசி பருப்பு எடுத்தனோ அதே டம்ளர்ல தண்ணி சேர்க்கிறேன். அரிசியும் பருப்பும் இந்த டம்ளருக்கு ஒரு பங்கு வந்துச்சு, ஒரு டம்ளர். அதுக்கு நான் வந்து 3 டம்ளர் தண்ணி சேர்க்கிறேன். குக்கரில் வைக்கிறதுனால கரெக்டாக 3 பங்கு தண்ணி வச்சா அது இந்த சாப்பாட்டு அரிசிக்கு கரெக்டாக இருக்கும். தண்ணி வச்சதுக்கப்புறம் நல்லா ஒரு கொதி வரட்டும். நமக்கு இந்த மாதிரி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம கழுவி ஊற வச்ச அரிசியை இதில் சேர்த்துக்கலாம்.
கூடவே அதுக்கப்புறமா பருப்பும் சேர்த்துக்கலாம். அரிசியும் பருப்பும் கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு முறை கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு நல்லா உப்பு இந்த டைமில் உப்பும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நல்லா ஒரு முறை கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம மூடி போட்டு இதை நம்ம வேக விட்டுறலாம். பொதுவாக இந்த குக்கருக்கு எனக்கு வந்து ஒரு 3 விசில் வந்தாலே போதும். அதாவது அரிசி பதமாக வேகணும், ரொம்ப குழைய வேகக்கூடாது. இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு வந்து சாம்பார் சாதம் மாதிரி குழையக்கூடாது. நல்லா நம்ம சாதம் எப்படி வேக வைப்போமோ அந்த அளவுக்கு இருக்கணும். அதனால 3 விசில் நான் வைக்கிறேன். விசில் போட்டு 3 விசில் வரட்டும். 3 விசில் வந்துருச்சுங்க. ஸ்டீம்லாம் இறங்குனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணும்போதே அந்த ஒரு வித்தியாசமான ஒரு சுவையான ஒரு வாசம் நமக்கு வருங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ரொம்ப குழஞ்சி போகலை, சரியான அளவில் இருக்குது. இந்த டைமில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் ஆப்ஷனல் தான், தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. கூடயே கொஞ்சம் மல்லி இலை தூவி நல்லா கலந்து விடுங்க. சாதம் வந்து ரொம்ப குழையக்கூடாது. குழஞ்சி, அதாவது சாம்பார் சாதத்துக்கு வைப்போம்ல அந்த மாதிரி வரக்கூடாது. இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நார்மலாக கரெக்டான வேக்காட்டில் வெந்து வந்திருக்கு. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு ஒரு சூப்பரான சுவையான அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைடிஷ் எதுவும் தேவையில்ல, அப்படியே சாப்பிடலாம். தேவைப்பட்டால் துவையல் வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.